Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரொம்பவே வித்தியாசமான கான்செப்ட் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் கொஞ்சம் நீளமான சென்டென்சஸ் எப்படி பேசலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டுமே பேசினா போதாது, கொஞ்சம் நீளமாகவும் பேசுகிறதுக்கு நம்ம கற்றுக்கணும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களாலையும் ஹிந்தியில் ரொம்ப நீளமாக பேச முடியும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் எடுத்தீங்கன்னா போதும், உங்களால் ஈஸியாக ஹிந்தியில் பேச முடியும். இந்த மாதிரி ஈஸியாக ஹிந்தியில் பேசுகிறதுக்கு உங்களோட ப்ராக்டிஸ்க்காகவே நம்மக்கிட்ட ரெண்டு PDF ரெடியாக இருக்குது. ஒரு PDF 500 Hindi sentences, இன்னொரு PDF 500 Hindi words. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் என் நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருந்த போது ராஜாவை பார்த்தேன். நான் என் நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருந்த போது ராஜாவை பார்த்தேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கொஞ்சம் நீளமான வாக்கியம்தான், பட் ரொம்ப ஈஸியாக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஹிந்தியை பொறுத்தவரை இந்த வாக்கியத்தை நான் என் நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருந்தேன், அப்பொழுது நான் ராஜாவை பார்த்தேன், இப்படித்தான் ஹிந்தியில் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும். ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போது நான் என் நண்பர்களிடம் அப்படிங்கிறத மே அப்னே தோஸ்தோம் சே அப்படின்னு சொல்லணும். எங்கெல்லாம் நான் எனது, அவன் அவனுடைய, நீ உன்னுடைய அப்படின்லாம் வருதோ அங்கெல்லாம் நம்ம அப்னா, அப்னே இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணணும். இங்கே நான் என்னுடைய நண்பர்களிடம் அப்படின்னு இருக்கிறதுனால மே அப்னே தோஸ்தோம் சே அப்படின்னு சொல்லணும். பேசிக்கொண்டிருந்தேன் அப்படின்னா பாத்கர் ரஹாத்தா அப்படின்னு சொல்லணும். பாத்கர் ரஹாத்தா அப்படின்னா பேசிக்கொண்டிருந்தேன் அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸில் நம்ம தா அப்படிங்கிறத சேர்க்கணும். பாத்கர் ரஹாத்தா அப்படிங்கிறது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். நான் என் நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருந்தேன் அப்படிங்கிறத மே அப்னே தோஸ்தோம் சே பாத்கர் ரஹாத்தா அப்படின்னு சொல்லணும். அப்பொழுது நான் ராஜாவை பார்த்தேன், தபி மைனே ராஜா கோ தேகா அப்படின்னு சொல்லணும். தபி அப்படின்னா அப்பொழுது அப்படின்னு அர்த்தம். மைனே அப்படிங்கிறது நான் அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸை பொறுத்தவரை எதை யாரை அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா சப்ஜெக்டோட நே சேர்க்கணும். இங்கே பார்த்தேன் அப்படின்னு இருக்கு இல்லையா, எதை பார்த்தாய் அப்படின்னா ஆன்சர் கிடைக்கும். யாரை பார்த்தாய் அப்படின்னாலும் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதனால நம்ம நான் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சேர்க்கணும்? மைனே அப்படின்னு நம்ம நே சேர்த்து சொல்லணும்.
தபி மைனே ராஜாக்கோ தேகா அப்படின்னு சொல்லணும். இதில் ராஜாக்கோ அப்படின்னா ராஜாவை அப்படின்னு அர்த்தம். தேகா பார்த்தேன். தபி மைனே ராஜாக்கோ தேகா அப்படின்னா அப்பொழுது நான் ராஜாவை பார்த்தேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ முழுசா சொல்லலாம். நான் என் நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருந்தேன், அப்பொழுது நான் ராஜாவை பார்த்தேன். இதை மே அப்னே தோஸ்தோं से बात कर रहा था தபி மைனே ராஜா கோ தேகா அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியை பொறுத்தவரை எவ்வளோ பெரிய வாக்கியமாக இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன வாக்கியமாக பிரித்து நம்ம படிக்கும்போது நம்மளால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களால் நிச்சயமாக பேச முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் நேற்று என் அப்பாவுடன் போய்க் கொண்டிருந்த போது ரமேஷ் வந்தான். நான் நேற்று என் அப்பாவுடன் போய்க் கொண்டிருந்த போது ரமேஷ் வந்தான். நான் நேற்று என் அப்பாவுடன் போய்க் கொண்டிருந்தேன். ஓகேவா? இதை நான் நேற்று என் அப்பாவுடன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நான் நேற்று என் அப்பாவுடன் அப்படின்னா மே கல் அப்னே பாப்பா கே சாத். மே கல் அப்னே பாப்பா கே சாத் அப்படின்னா நான் நேற்று என் அப்பாவுடன் அப்படின்னு அர்த்தம். மே அப்படின்னா நான், நேற்று கல், என் அப்பாவுடன் அப்படிங்கிறத அப்னே பாப்பா கே சாத் அப்படின்னு சொல்லணும். போய்க்கொண்டிருந்தேன் அப்படின்னா ஜா ரகாத்தா. ஜா ரகாத்தா அப்படின்னா போய்க்கொண்டிருந்தேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ மொத்தமாக சொல்றதா இருந்தா நான் நேற்று என் அப்பாவுடன் போய்க்கொண்டிருந்தேன் அப்படின்னா மே கல் அப்னே பாப்பா கே சாத் ஜா ரகாத்தா அப்படின்னு சொல்லணும். அப்பொழுது ரமேஷ் வந்தான். எப்படி சொல்லலாம்? அப்பொழுது அப்படின்னா தபி ரமேஷ் ஆயா. தபி ரமேஷ் ஆயா அப்படின்னு சொல்லணும். தபி அப்படின்னா அப்பொழுது, ரமேஷ் ஆயா. ஆயா அப்படின்னா வந்தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆயா அப்படின்னு சொல்கிறோம். அதோட ரூட் வெர்பு வந்து ஆ வர்றது, ஆவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரூட் வெர்பு தான் இங்கே நம்ம பாஸ்ட் டென்ஸில் ஆயா அப்படின்னு சொல்லணும். இது பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் கூட சப்ஜெக்டோட நம்ம நே சேர்க்கலை. தபி ரமேஷ் நே அப்படின்னு நம்ம சேர்க்கலை, தபி ரமேஷ் ஆயா அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா இந்த வாக்கியத்தில் வந்தான் அப்படிங்கிற வெர்பு தான் இருக்குது. இப்போது எதை வந்தான், யாரை வந்தான், ஆன்சர் இல்லை இல்லையா? அதனால நம்ம சப்ஜெக்டோட நே சேர்க்கலை. ஸோ அப்பொழுது ரமேஷ் வந்தான் அப்படிங்கிறத தபி ரமேஷ் ஆயா, தபி ரமேஷ் ஆயா அப்படின்னு சொல்லணும். நான் நேற்று என் அப்பாவுடன் போய்க்கொண்டிருந்த போது ரமேஷ் வந்தான். நான் நேற்று என் அப்பாவுடன் போய்க்கொண்டிருந்த போது ரமேஷ் வந்தான். இதை மே கல் அப்னே பாப்பா கே சாத் ஜா ரஹா தா தபி ரமேஷ் ஆயா அப்படின்னு சொல்லணும். நான் டிவி பார்த்து கொண்டிருந்த போது என்னுடைய நண்பர் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி சொல்லுவோம்ல, நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன், அப்போ என்னோட நண்பர் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி நீளமாக ஹிந்தியில் பேசுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன், அப்பொழுது என்னுடைய நண்பர் ஃபோன் பண்ணார், கால் பண்ணார். இந்த மாதிரி சொல்லணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன் எப்படி சொல்லலாம்? மே டிவி தேக் ரஹா தா, மே டிவி தேக் ரஹா தா அப்படின்னு சொல்லணும். அப்பொழுது என்னுடைய நண்பர் கால் பண்ணார். இது எப்படி சொல்லலாம்? தபி மேரே தோஸ்த் நே கால் கியா, தபி மேரே தோஸ்த் நே கால் கியா அப்படின்னு சொல்லணும். தபி அப்படின்னா அப்பொழுது, மேரே தோஸ்த் நே அப்படின்னா என்னுடைய நண்பர் அப்படின்னு அர்த்தம். கால் கியா அப்படின்னா கால் பண்ணினார். கியா, கியா அப்படின்னு சொல்லணும். கியா கிடையாது. கியா அப்படின்னா கர்ரோட பாஸ்டென்ஸ், பண்ணினார், செய்தார், இந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வாக்கியத்தில் எதை பண்ணினார் மீனிங் வருது இல்லையா? ஃபோன் பண்ணார். இந்த ஆன்சர் இருக்கிறதுனால நம்ம தோஸ்த்னே அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போ நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன், அப்பொழுது என்னுடைய நண்பர் ஃபோன் பண்ணார். இதை மே டிவி தேக் ரஹா தா தபி மேரே தோஸ்த் நே கால் கியா அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹிந்தியை ரொம்ப லென்த்தாக பேசி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையான வெரைட்டியான வீடியோஸ் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.